பெரிய பெரிய ஒரு தடுமாற்றத்திற்கு பிறகு சமுதாயம் தெளிவு பெற்று வருகிற நேரம் இது இல்லையா? ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சா இல்லையா? நம்ம அந்த குழப்பத்தை எப்படியெல்லாம் பயந்தோம், நம்முடைய சொந்த பிள்ளைகளை பாதுகாக்க முடியுமான்னு பயந்துருக்கிறோம் இல்லையா? அப்படியெல்லாம் பயந்திருந்த காலகட்டத்தில் அதையெல்லாம் விட்டு விட்டு அவர்களே வெளியே ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரிகளை, எந்த அளவுக்கு ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் என் வீட்டுக்கு கதவு தட்டப்பட்டுச்சு. கதவை திறந்த உடனே ஒருத்தன் நிக்கிறான். அவன் என்னை பார்த்து, நான் அவனை பார்க்கிறேன், அவன் என்ன பார்க்கிறான். அப்ப அவன் சொன்னான், என்ன நீங்க உள்ள கூப்பிட மாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா அவன் பிஜேவுக்கு மெய்க்காவலனா இருந்தவன். நீங்க என்ன உள்ள கூப்பிட மாட்டீங்கன்னு தெரியும், ஆனா நான் உங்ககிட்ட நேரா வந்து ஒரு செய்தி சொல்றதுக்காக வந்திருக்கேன். என்னன்னா, எங்க அத்தா மௌத்தாயி இன்னைக்கு 40 வைரவிழா மண்டபத்துல 40ஆம் நாள் ஃபாத்திஹா ஓதிட்டு நான் நேரா உங்ககிட்ட வந்திருக்கேன். அதை உங்களுக்கு சொல்றதுக்காக நான் நேர்ல வந்திருக்கேன். இப்ப என்ன அனுமதிப்பீங்களான்னு கேட்டான். கேட்டுவிட்டு அவன் பல செய்திகளை சொல்லிவிட்டு போனான். இது சத்தியம், நான் பள்ளிவாசலில் இருந்து சொல்கிறேன், இது சத்தியம். அப்ப என்ன கால மாற்றம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? ஒரு தஜ்ஜாலிய குழப்பம் ஏற்பட்டு ஒரு பெரிய சிக்கலுக்குள் சமுதாயம் சென்று எல்லா இடத்திலும் நாம சிக்கல்களை, கல்யாண வீட்டுல சண்டை, கபரிஸ்தான்ல சண்டைன்னு எல்லா இடத்திலும் சண்டைகளை கடந்து ஒரு தெளிவுக்கு வந்து இவனுக்கு எல்லாம் ஃப்ராடு பையங்க அப்படின்னு வந்து இது இந்த பக்கம் வந்துடலான்னு வந்துட்டு இருக்கிற நேரத்துல நம்ம ஆளுகளே என்ன செய்யக்கூடாது, நம்மவர்களே இதுல தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. அப்படி தேவையில்லாமல் ஏற்படுத்தப்பட்டு விட்ட ஒரு குழப்பம் தான் இந்த குழப்பம். அதற்கு அவர்கள் பதில் சொன்னார். நான் ஒரு கருத்தை மீண்டும் பதிய வைக்கிறேன். மார்க்கத்தின் ஆதாரங்களை அறிவார்த்தமாக சிந்தித்து பேச வேண்டும். அது அஹ்லு சுன்னாவுடைய வல் ஜமாஅவுடைய கோட்பாடு.